எல்லாருக்கும் வணக்கம். நான் dhana சமையலேருந்து தனா பேசுகிறேன். இன்றைக்கி கடலைப்பருப்பு வச்சு நம்ம மசால் வடை செய்ய போகிறாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் மசால் வடை வந்து ஒரு 1/4 கிலோவுக்கு எடுத்திருக்கேங்க. அது ஒரு 2-3 மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணி தண்ணியை நல்லா ட்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். உங்கள் காரத்துக்கேற்ற ஒரு 3 வரமிளகா போட்டுக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு கைப்பிடி அளவு கடலைப்பருப்பு போட்டு இது கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். கொர கொரப்பாக அரைச்சாச்சுங்க. இப்போ நம்ம மீதி இருக்க கடலைப்பருப்பும் இதில் போட்டு நல்லா ஒரு கொர கொரப்பான ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சிட்டு வந்தாலும் ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. அதுமாதிரி தண்ணி நிறைய ஊற்றிடாதீங்க. நம்ம கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாங்க. அதுக்கப்புறம் பார்க்கலாம். இந்த அளவுக்கு நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் பெருங்காயம், இந்த வடைக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் ஆப்பச்சோடா. இது ஆப்ஷனல் தாங்க, வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் மீடியம் சைஸில் 2 வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேங்க. நல்லா எவ்வளோ பொடியாக நறுக்க முடியுமோ அவ்வளோ பொடியாக நறுக்கிக்குங்க. கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இந்த கடலைப்பருப்பில் போட்டுக்கலாம். போட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம ஆப்பச்சோடா உப்பு எல்லாமே போட்டிருக்கோம், அதெல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகணும். ஏன்னா இல்லை நல்லா மிக்ஸ் பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு ஓரமாக நின்றுடும். இது எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுமாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு சின்ன சின்ன பால் சைஸில் நல்லா உருட்டிட்டு இப்படி நல்லா தட்டிக்கோங்க. தட்டிட்டு இப்படி ஓரமாக வச்சுக்கலாம். அது மாதிரி எல்லாமே நம்ம செஞ்சுட்ட பிறகு பார்க்கலாங்க. ஒரு சின்ன கடாய் வச்சுக்கோங்க. நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கேஸ் வந்து ஸ்லோவாக வச்சுக்கோங்க. இப்போ இது ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம். கேஸ் வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மேலே வந்து கரிஞ்சிரும், உள்ளே வேகாது. அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு இந்த வடையை நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கலாம். போட்ட உடனே மிக்ஸ் பண்ணிடாதீங்க, மாவு உடஞ்சிரும். ஆனால் ஒரு 2 நிமிஷம் கழித்து மிக்ஸ் பண்ணலாம். இப்போ திருப்பி போட்டுக்கோங்க. பொறுமையாக திருப்பி போடுங்க.
இப்போ இது நல்லா வேகட்டுங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம். வடை நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ எடுத்துடலாம். நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே மட்டும் கோல்டன் ப்ரௌனில் வருவாங்க, உள்ளே வேகவே வேகாது. நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சா மட்டும்தான் வடை வந்து இதை மாதிரி உங்களுக்கு வரும். இப்போ இதில் கொஞ்சம் கூட எண்ணெயே இருக்காதுங்க. நான் இதில் அரிசி மாவு வேறு எதுவுமே போடவே இல்லை. இப்போ நம்ம அடுத்த பேட்ச் போட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும்ங்க, அதுக்கப்புறம் பார்க்கலாம். வடை ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ இதை எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, வடை ரெடி ஆகிடுச்சு, டீயும் ரெடி ஆகிடுச்சு. ஈவினிங் snacks ரெடிங்க. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.